வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. கவியரசு கண்ணதாசன் பாடல்கள் இலக்கியங்கள் காலத்தால் அழியாதது-டத்தோஸ்ரீ சரவணன் புகழாரம். காலத்தால் அழியாத கவியரசு கண்ணதாசன் விட்டுச் சென்ற இலக்கியங்களை கேட்பதும் ரசிப்பதும் நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் புகழாரம் சூட்டியுள்ளார். தமக்கென ஓர் உலகை படைத்துக் கொண்டு அதில் தாமே சக்கரவர்த்தியாய் அமர்ந்து கொண்டவர் கவிஞர் கண்ணதாசன். அவருக்காக விழா எடுப்பதும் அவரை பற்றி பேசுவதும் இலக்கிய உலகில் ஓர் ஆத்ம திருப்தி என கோலாலம்பூரில் கண்ணதாசன் அறவாரியம் ஏற்பாட்டில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கண்ணதாசன் விழாவில் தமக்கு மட்டுமல்லாமல் அரங்கம் நிறைந்திருந்த அத்தனை பேருக்கும் மனமகிழ்ச்சி என கூறிவிட்டார்.
டான்ஸ்ரீ, நான் சொல்றேன் டான்ஸ்ரீ, கண்ணதாசனுடைய பாடலுக்காவது எல்லா ஆண்களும் ஒரு முறையா மினிமம் ஒரு முறையாவது காதலிச்சு காதல் தோல்வி அடையணும். அனுபவம் இல்லாதவங்க டான்ஸ்ரீ, அனுபவம் இல்லைன்னா இதுக்கு மேலேயே ட்ரை பண்ணுங்க. இல்லை என்ன சிரிக்கிறீங்க? நோய் இல்லா வயது இருந்தால், நோய் இல்லா உடல் இருந்தால் 100 வரை காதல் வரும். நமக்கெல்லாம் என்ன பண்ண 60 70 தான் வந்துக்கிட்டு இருக்குது. தொழுவதில் சுகமா, தோகை அவள் கனிந்த மார்பில் விழுவதில் சுகமா, உண்ணும் உண்ணும் உணவு தான் சுகமா, இல்லை இல்லை பழைய காதலி எண்ணி பஞ்சனையில் படுத்து அழுவதே சுகம் என்பேன் அறிந்தவர் அறிவாராக. அது மாதிரி அவனுடைய கண்ணதாசனுடைய பாடலுக்காக ஒரு முறையாவது குறைந்தபட்சம் ஒரே ஒரு முறையாவது காதலித்து தோல்வி அடையும்.
வளமார் கவிகள் வாக்குமூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு கல்லாய் மரமாய் காடுமேடாக மாறா திருக்கையான் வடவிலங்கல்ல மாற்றும் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்று கண்ணதாசன் எழுதிய அழகிய வரிகள் எண்ணத்தை தூண்டும் வரிகளாகும். மலேசிய கண்ணதாசன் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கண்ணதாசன் விழா மங்கள இசையோடு தொடங்கியது. இவ்விழாவில் செயலாளர் கார்த்திக் அவர்களின் வரவேற்புரை, கவிஞர் கோவதன் அவர்களின் கவிதை, கவிஞர் பெர்னாட்ஷா அவர்களின் வள்ளுவன் வழியில் கண்ணதாசன் எனும் தலைப்பில் உரை, தமிழ்நாட்டில் இருந்து சிறப்பு சொற்பொழிவாளர்கள் தமிழ்ச்சுடர் தமிழ் சரவணன் மற்றும் இசைவாணி இந்திரா விஜயலட்சுமி ஆகிய இருவர் காலத்தால் அழியாத காவியம் மற்றும் சமூகத்தின் பழுதுபோக்கிய கவியரசர் எனும் தலைப்புகளில் முறையே பேசினர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தாமல் கோ சரவணன், தமிழ்நாட்டிலிருந்து. கண்ணதாசன் அறவாரியம் ரொம்ப சீரோடும் சிறப்போடும் கண்ணதாசனுக்காக ஒரு பெரிய விழாவை நடத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து பேச்சாளர்கள் அழைக்கப்பட்டு நல்ல சீரிய தலைப்புகளில் கண்ணதாசனுடைய பெருமைகளை பேசும்படியாக அமைந்திருந்தது. கண்ணதாசன் அறவாரியத்தினுடைய தலைவருமான மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் இது ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தார். தமிழ்நாட்டிலிருந்து வந்து இங்கே கண்ணதாசனுடைய பெருமைகளை பேசுனதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
ஆடிடும் சோலை பெண்ணென பூமியில் பிறந்த பின் வேலை வணங்காமல் வேறென்ன வேலை?
ஆண்டுதோறும் கண்ணதாசன் விழாவில் 5 மலேசிய இந்தியர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். டத்தோஸ்ரீ தேவிகன், ஓவியர் லேனா, கமல சரஸ்வதி ராஜேந்திரன், விஜயவாகினி மற்றும் எஸ். ராமன் ஆகிய ஐவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவரும் கண்ணதாசன் அறவாரியத்தின் தலைவருமான டத்தோஸ்ரீ டாக்டர் சரவணன் கண்ணதாசன் விழாவிற்கு தலைமை தாங்கி தலைமையுரையாற்றி தொடங்கி வைத்தார். இக்கண்ணதாசன் விழாவில் இலக்கிய ஆர்வலர்களும் தமிழன்பர்களும் கலந்து கண்ணதாசன் பிரியர்களும் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.